அம்மன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, சற்று நேரத்தில் நீ விரும்பும் உறவு உன்னிடம் அழைப்பு விடுக்கப் போகின்றார் தங்கமே. இன்றே உனக்கு ஒரு அதிசயம் நிகழ்ந்து உன்னுடைய வாழ்க்கை மாறப்போகின்றது. நீ யாரிடமிருந்து அழைப்பு வர வேண்டும் என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாயோ அவரிடமிருந்து இன்றே உனக்கு ஒரு அழைப்பு வர போகின்றது. இத்தனை நாட்களாக காத்து கொண்டு இருந்தாயோ, இவரிடம் பேசினால் என் மனதில் உள்ள சஞ்சலங்கள் கவலைகள் அனைத்தும் தீர்ந்து நான் மகிழ்ச்சியாக இருப்பேன் என்று நினைத்தாயோ, சில மனஸ்தாபத்தினால் உன்னை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் யாராயினும் நீ பேச வேண்டும் என்று நினைப்பவர்கள் தானாகவே திடீர் திருப்பமாக உன்னிடம் பேச வருவார்கள். உனக்கு அழைப்பும் விடுப்பார்கள். சற்று நேரத்தில் நீ விரும்பும் உறவு உன்னிடம் வந்து சேரப் போகின்றது தங்கமே. உன்னுடைய ஆழ் மனதில் அவரை எப்பொழுதும் நினைத்து கொண்டு இருக்கின்றாய். அவர் என்னிடம் பேச வேண்டும், அவர் என்னை இப்போது அழைக்க வேண்டும் என்று மனதளவில் நீ மிகுந்த ஆசையில் இருக்கின்றாய். அனைத்தையும் உன் அம்மா நான் அறிவேன் தங்கமே. நீ இப்படி இருக்கையில் நான் எப்படி உன்னை விடுவேன்? உனக்கு என்ன தேவையோ அதை நான் அளிப்பேன் தங்கமே. நிச்சயம் உனக்கான இன்பத்தை நீ முழுமையாகவே பெறுவாய். உன்னுடைய நல்ல எண்ணங்களும் நல்ல செயல்களும் உன்னை ஒருபோதும் கைவிடாது. உன்னுடன் இருந்து அவை உன்னை வந்து சேரும். வாழ்க்கையில் என்னுடைய லீலைகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக நடக்கத் தொடங்கும் தங்கமே. உனக்கு நீ பெருமகிழ்ச்சி அடைந்து துள்ளி குதிக்கப் போகின்றாய். இப்பொழுதே உன் துணையிடமிருந்து உனக்கு அழைப்பு வரும். அதிசயத்தை உனக்காகவே நான் நிகழ்த்துகின்றேன். சந்தோஷத்தை வரவேற்க சந்தோஷமாக காத்து கொண்டிரு. அம்மா நான் உன்னோடு இருக்கின்றேன். ஓம் சக்தி.